வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா விடுபட்ட ஓரெழுத்து இரு சொற்கள் பகுதி பதிமூன்று பற்றி தான் பார்க்க போகிறோம். கேள்வி ஒன்று, சரியான சொற்கள் பருப்பு, புரதம். கேள்வி இரண்டு, சரியான சொற்கள் மருந்து, தும்மல். கேள்வி மூன்று, சரியான சொற்கள் சிவப்பு, புத்தாடை. கேள்வி நான்கு, சரியான சொற்கள் சிலேபி, பிரியர். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் பதிலை கமெண்ட் பண்ணுங்கள். கேள்வி ஐந்து, சரியான சொற்கள் அரும்பு, புஷ்பம். கேள்வி ஆறு, சரியான சொற்கள் வழக்கு, குற்றம். கேள்வி ஏழு, சரியான சொற்கள் ஊராட்சி, சிற்றூர். கேள்வி எட்டு, சரியான சொற்கள் தழும்பு, புருவம். கேள்வி ஒன்பது. சரியான சொற்கள் குறிஞ்சி, சிறுவன். கேள்வி பத்து. சரியான சொற்கள் சிரிப்பு, புன்னகை. கேள்வி பதினொன்று. சரியான சொற்கள் அறுசுவை, வைபோகம். கேள்வி பன்னிரண்டு. சரியான சொற்கள் அனுமதி, திறப்பு. கேள்வி பதிமூன்று. சரியான சொற்கள் குழந்தை, தைரியம். கேள்வி பதினான்கு. சரியான சொற்கள் இயற்கை, கைத்தறி. கேள்வி பதினைந்து. சரியான சொற்கள் ஆரத்தி, திருஷ்டி. கேள்வி பதினாறு. சரியான சொற்கள் கார்ப்பு, புளிப்பு.
கேள்வி பதினேழு. சரியான சொற்கள் ஐப்பசி, சித்திரை. கேள்வி பதினெட்டு. சரியான சொற்கள் செயற்கை, கைத்தடி. கேள்வி பத்தொம்போது. சரியான சொற்கள் பல்லவி, வில்லிசை. கேள்வி இருபது. சரியான சொற்கள் முயற்சி, சிற்பம். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பதிலை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.